ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நம்ம இப்போ வந்து ஆடி மாதம் ப்ளஸ் வந்து குளிர், நிறைய இடங்களில் குளிர் இருக்குது. குளிர்னால காய்ச்சல், சளி இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்னால கொரோனா போல பிரச்சனைகள் கூட சில இடங்களில் ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு முதல்ல நம்ம வெளியே எங்கே அந்த அதுலேயும் இன்னும் நம்ம சொல்லணும்னா, நம்ம எவ்வளவுதான் ஆரோக்கியமான மனிதர்களாக இருந்தாலும் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் சரியில்லாதனால நம்மில் பல பேருக்கு நோய் எதிர்ப்பாற்றல் குறைஞ்சி காய்ச்சல், சளின்னு பல பேருக்கு எளிதாக தொற்றிக்கொள்கிறது. இந்த காய்ச்சல் சளியை நம்ம எப்படி சரி வராமல் தடுக்கிறது, அதுக்கான ப்ரிவென்டிவ் என்ன அப்படிங்கிறத முதல் நம்ம தெரிஞ்சுப்போம். காய்ச்சல் சளி வராமல் தடுக்கிறதுக்காக முதல்ல நம்ம வெளியே எங்கே போனாலும் வீட்டுக்கு வந்தாலும் சரி, எப்போவுமே 20 செகண்ட் கைகளை நல்லா முன்னும் பின்னுமா நல்லா கைகளை சோப்பு போட்டு கைகளை கழுவுங்க. கழுவி முடித்த பிறகு முடிஞ்சால் சானிடைசர் கூட போடுங்க, அது ஒன்று பண்ணுங்க. அப்புறம் வந்து நமக்கு இருமலோ தும்மலோ வந்தால் அடுத்தவங்களுக்கும் வரக்கூடாதுங்கிறத முத கான்செப்டில் எடுத்துக்கிட்டு ஒரு திசு பேப்பர் எடுத்து நம்ம வந்து இருமல் தும்மல் வந்தால் தொடச்சிட்டு அதை வேஸ்ட்டில் எங்கேயாவது வெளியே போட்டுருங்க. அதுக்காக நம்ம கர்ச்சிப் தானே வச்சுருக்குறோம், அதை வச்சு பண்ணலாமே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கர்ச்சிப்பை வந்து நம்மில் பல பேர் வந்து அதை தினமும் யூஸ் பண்ணிட்டு துவைக்கிறது கிடையாது. வாரத்தில் ஒரு நாள், 3 நாளைக்கு ஒருக்கா அப்படி துவைக்கிறோம். அப்படி பண்ணும்போது அந்த கர்ச்சிப்புலேயும் நிறைய பாக்டீரியாக்கள் இருக்கும். இந்த பாக்டீரியாக்கள்னால நமக்கு வந்து கொரோனா போல வைரஸ் தொற்றுகள் கூட பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அது ஒன்று பண்ணணும். அப்புறம் வந்து முன்னாடியெல்லாம் வந்து பாரம்பரிய தமிழர் பண்பாடு, எங்கே போனாலும் நம்ம கையெடுத்து கும்பிடுவோம், அப்படிப்பட்ட பழக்கத்தில் இருந்தோம். இப்போ வந்து கையெடுத்து கும்பிட்ற விட்டுட்டு ஹாய் அப்படிங்கிற ஃபாரின் ஸ்டைலில் நம்ம வந்து இது பண்ணுறோம். அந்த எல்லாம் விட்டுட்டு பழைய பாரம்பரியமான தமிழர் பண்பாடை மதித்து நம்ம வெளியே யாரை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிட்டு பழகுவோம். அந்த இதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். இது தவிர இப்போ பேங்க்குக்கு போகிறோம், இல்லை ஒரு ஹோட்டல் போகிறோம் அப்படின்னா கையை வந்து நம்ம வந்து வச்சு அதை திறக்கக்கூடாது. ஏடிஎம் போடுறாலும் கை வச்சு திறக்காதீங்க. ஒரு பாக்கெட் இது திசு பேப்பர் வாங்கி வச்சு அதை வச்சு தொடச்சிட்டு அதை தூர போட்டுருங்க. அதை விட்டுட்டு நேரடியாக கைகளை கொண்டு வைக்கும்போது அதில் ஏதாவது கிருமிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா வைரஸ் தொற்றுகள், கொரோனாவோ இல்லைன்னா வந்து சளி காய்ச்சல், ஆடி மாத குளிர்னால உள்ளதுனால ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறம் வந்து வெளியே இப்போ நம்ம வந்து ஈவினிங் டைமும் மார்னிங்கும் முடிஞ்ச அளவுக்கு வெந்நி குடிங்க. எங்கே போனாலும் போகாமல் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு வெந்நி குடிங்க. அது போக வந்து நம்ம வந்து உணவில், சாப்பாட்டில் பூண்டு, இஞ்சி, நல்ல மிளகு, இந்த மாதிரியான நல்ல ஒரு ஹெல்த்தியான உணவுப் பொருட்களை நம்ம உணவில் மஞ்சள் இதெல்லாம் சேர்த்துக்கணும். அதெல்லாம் நிறைய பேர் சேர்க்குறதே கிடையாது. பீஸா, பர்கர் அப்படின்னு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து விட்டுட்டு இஞ்சி இந்த மாதிரி உள்ள இது, இஞ்சி டீ குடிக்கிறது, இந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுப்போம். இது போக வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, பீர், ஐஸ் பீர் வாங்கி குடிக்கிறது, அந்த மாதிரி உள்ள பழக்க வழக்கத்தை எல்லாம் நம்ம கன்ஃபார்மாக இப்போதைக்கு வேண்டவே வேண்டாம். அதில் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இது போக வந்து இன்னும் நிறைய இருக்குது. எவ்வளோதான் நம்ம கவனமாக இருந்தாலும் சில தொற்றுகள் வரும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ப்ரிவென்டிவாக இருப்பது ரொம்ப நல்லது. ஹோட்டலில் போய் சாயந்தரம் டைமு, இருட்டின டைம் எல்லாம் போய் ஹோட்டலில் போய் உட்காந்து கூத்தடிக்கிறது, சாப்பிட்றது, என்ஜாய்மெண்ட்டுங்கிற பேரில் இது பண்ணுறது இப்போதைக்கு வேண்டாம். கூட்டம் உள்ள, அதிக கூட்டம் உள்ள இடங்கள்லையோ, கல்யாண வீடாக இருக்கட்டு, இல்லை ஏதாவது பார்க்கு, பீச்சாக இருக்கட்டு, மீன் கடையாக இருக்கட்டு, கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல இப்போதைக்கு போகிறத அறவே நிப்பாட்டிருங்க. கூட்டம் குறைவான நேரங்களில் போங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் ஆடி மாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குளிர் பிரச்சனை, குளிர்னால வர சீசன் காய்ச்சலாக இருந்தாலும் இப்போதைக்கு இருக்கிற காய்ச்சல்கள் நம்மளை எளிதில் தாக்காது. இது போக வந்து கொரோனாவுக்கு ஹோமியோபதியின் பங்கு. ஹோமியோபதியின் பங்கில் வந்து ஆர்சால்ப் 30ங்கிற மருந்தை ஒரு 15 நாள், 20 நாளைக்கு ஒருக்கா 3 நாட்கள் கண்டினியூவாக நம்ம தைரியமாக சாப்பிடலாம், காலை வெறும் வயிற்றில். இது போக வந்து இது சித்த மருத்துவத்தில் கபசுர குடிநீருங்கிற பொடி இருக்குது. இந்த பொடியை வந்து நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள், 10 நாளைக்கு ஒருக்கா அப்படி கபசுர குடிநீர் குடிக்கலாம். இதில் எந்த பக்க விளைவும் கிடையாது. அதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் பக்கத்தில் உள்ள சித்த மருத்துவரையோ அரசு சித்த மருத்துவரையோ நீங்கள் அணுகி அந்த தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இதை வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட மெசேஜ் மூலம் கேளுங்க. Thank you for வாட்சிங் my channel. Thank you friends.